செல்ல கண்ணு, ஏ செல்ல கண்ணு,
வந்துட்டீங்களா? வாங்க இருங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
எங்க அறக்க பறக்க ஓடியா? ஆ, அதான் பிள்ளைகள் வீட்டுல இல்லல்ல, எதுக்கு இவ்வளோ கிடந்து சாடிட்டு கிடக்கா?
பிள்ளைகள் வீட்டுல இல்ல, தட்டுல ஏகப்பட்ட தூசி வந்து கிடக்கும்னு நினைக்கேன். ஒரே சருவு. நான் அதான் எள்ளு போலவே தூத்து போட்டுட்டு வாரேன், சரியா?
ஒரு இடம் இப்ப போவாண்டா, இதுல முதல்ல இரு. வா பத்து இரு,
ஐயோ, எனக்கு நிறைய வேலை கிடக்கு பத்துடுங்க. நான் என்னெல்லாம் நினைச்சிருக்கேன் தெரியுமா? தட்டுல கிடக்க இந்த சருவெல்லாம் தூத்து முத்தெல்லாம் தூத்து எரிக்கணும். அடுத்தது இந்த வீடு முழுக்க இதை மடிச்சு போடணும் துணி எல்லாத்தையும். நிறைய வேலை கிடக்கு. தேவையில்லாத பாத்திரத்தை எல்லாம் கழுவி காய வச்சு கமத்தணும். நான் இப்ப வேலையை செய்ய, நீங்க வேணா படுத்து உறங்குங்க.
முதல்ல வா பத்து. எப்பவும் வேலை தானே செய்துட்டு இருக்கா.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடிபோட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அன்பான மனைவி அழகான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரிசங்கள் பகிர மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடிடுமே தோழி, சந்தோஷ சாம்ராஜ்யமே.
நீ கல்யாண நாள் பத்தியில மறந்தே போயிட்டேன்.
உனக்கு வேற எல்லாருக்கும் பிறந்த நாளும் ஞாபகம் இருக்கும், கல்யாண நாளும் ஞாபகம் இருக்கும், எல்லா நாளும் ஞாபகம் இருக்கும். ஆனா நம்ம கல்யாண நாள் மட்டும் நீ வருஷந்தோறும் மறந்துடுவா.
என்ன செய்யுதுக்குங்க, காலம் மாறி போச்சு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வருஷம் ஓடிட்டு பத்தியெல்லாம், இருபது வருஷம் ஓடிட்டு.
சரி சரி வா, நம்ம வெளியே போயிட்டு வருவோம்.
ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸோடையா வெளியே போயிட்டு வர்றதுக்கு? எம்மா, ஆளு எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாவ, சிரிப்பாவ.
சரி டி, நீ என் கூட தானே வாரா, பார்த்து சிரிக்கவே சிரிச்சிட்டு போட்டு என்னத்த. ஆ, என்னைக்கும் ஒரே மாதிரியா இருக்க முடியும்?
வளர்ந்த புள்ளியில வச்சுக்கிட்டு இவரு இப்ப வந்துட்டு கொஞ்சிட்டு கிடக்கிற. போய் எவ்வளவு வேலை கிடக்கு, வந்து தட்டுல தூக்க சப்போர்ட் பண்ணும்.
சரி சரி போ, உன் வேலையை பாரு.
சரி, நான் வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் வரேன், வெளியே போவோம். ராத்திரி வெளியே எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஆமா ஆமா, சமையல் பண்ணாண்டோம்னா உனக்கு ஒரே குசி தானே. போ போய் தூத்து போட்டுருவா.
வாரேன்னா. பாவம், என்ன பாசத்தோட இருக்கியாரு. சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வரணும். என்ன இது, குப்பையும் தூசியுமா கிடக்கும்னு பார்த்தோம், கொஞ்சம் நீட்டா கிடக்குது. எப்படியாக்கோ இது? சரி, வந்ததே வந்துட்டோம். மேல டேங்கில் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துரும்.
ஐயா ஓடி வா, சீக்கிரம் வா. என் தாயை உன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, சீக்கிரம் வா, வந்து தொலை. இவ வர்றதுக்குள்ள இங்க எல்லாரும் வந்துருவோம்மா.
ஏ வள்ளி, நீ ஏ கத்தி கூப்பாடு போட்டுறாத, போ அங்க போய் ஒதுங்கி இரு.
பத்தக்காலுக்கு வீட்டுல எவ்வளவு குப்பையா கிடந்து, ஆ இது எல்லாத்தையும் ஒரு சின்ன சத்தம் கூட வராம இவ்வளவு நேரம் இருந்து மாங்கு மாங்குன்னு தூத்து ஒதுக்கியிருக்கேன் ஒத்தைக்கு நின்னு. நீ என்னட்ட பேசிட்டு இருக்கா?
சரிதான், ஒரு சத்தம் இல்லாம குப்பையெல்லாம் தூத்துட்டா. சரி, நானும் சத்தம் இல்லாம கோழிய பிடிச்சி நான் கொண்டு வந்திருக்கேன்ல, இனி வா, வந்திருந்து வெட்டதுக்கு கத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
கத்தி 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 கத்தி.
இடி கத்தி தானே எடுக்க சொன்னேன், அதுக்கு எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே போறா?
இல்ல சுந்தரி அக்கா, கத்தி மறந்துடும் பத்தியலா, அதான் கத்தி கத்தின்னு கத்திக்கிட்டே போறேன்.
ஐயோ, இவ தொல்லை தாங்க முடியல சாமி.
சரி, வேற என்னத்தெல்லாம் எடுக்கணும் முதல்ல சொல்லு, அப்பதான் கீழே போய் எடுத்துட்டு வர முடியும்.
முதல்ல கோழிய நீ பிடி, நான் போய் எடுத்துட்டு வாரேன்.
வேண்டாம் வேண்டாம், இனி ஒவ்வொன்றுக்கும் நீ ஏறி வர்றதுக்கு கஷ்டப்பட்டு ஏறி வருவா, நானே போய் எடுத்துட்டு வாரேன். வேற என்னெல்லாம் எடுக்கணும் சொல்லு.
கத்தி, அதுக்கடுத்து இதை வச்சு வெட்டதுக்கு ஒரு பெரிய பிளேட்டு மாதிரி என்னது வேணும், தண்ணி வேணும்.
தண்ணி தானே அந்த டேங்க்ல இருந்து எடுத்துக்கிடலாம்.
வேற மறக்காம இந்த இறைச்சி மசாலா எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி வா.
சரி சரி, அஞ்சே நிமிஷம் இப்ப வாரேன். என்ன மாதிரி மாறி மாறி வேலை வாங்கியா?
போய் எடுக்க போனவளை காணவே இல்லை, எவ்வளவு நேரம். இவ்வளவு நம்பி காரியத்தை இறங்குனா தப்பா போச்சு. பேசாம என் வீட்லயே வச்சு வெட்டி இருக்கலாம். வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டால் புது கோலந்தான்.
என்னம்மா தங்கச்சி தூரமா போறா? ஆமா, உன்னு மாப்பிள்ளை எங்கம்மா ஒரு இடத்துலயும் காண இல்ல.
என்ன நான் பயங்கர பிசி பத்துடுங்க. நான் இப்போ நெய் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன்.
நெய் பிசினஸா? அப்படியா? அப்ப கொள்ளாம.
ஆமாண்ணே, வீட்டுல சும்மா தானே இருக்கேன், அதான் சரி சும்மா இருக்கோம். எல்லாரும் யூடியூப்ல அந்த வீடியோ இந்த வீடியோன்னு போட்டு நல்லா அழகா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காவ. நம்மளும் அந்த ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாமே, முன்னுக்கு வரலாமேன்னு சொல்லிட்டு நெய் காய்ச்சி விற்க பார்த்துடுங்கண்ணே.
ஓஹோ, அதான் உன் மாப்பிள்ளைய வெளியே காண இல்லையாம்மா. கொள்ளலாம் கொள்ளலாம் கொள்ளலாம்.
ஆமா, அந்த ஆளை போக சொல்லுங்க. அவர் எங்க வீட்டுல இருக்காரு. அவர் வீட்டுல இருந்தா நெய் எல்லாம் காய்ச்சி விற்கவே விட மாட்டார் பார்த்துடுங்க. நான் அவர் வேலைக்கு போயிருக்காரா, அந்த கேப்பை பயன்படுத்தி வீட்டுல நெய் காய்ச்சி வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன் பார்த்துடுங்க. அவருக்கு தெரியாம தான் பண்ணி.
வந்து பார்த்தா என்னம்மா சொல்லுவா?
ஏன்னா நான் ஒன்றும் ஒரு பெரிய கம்பெனி ஒன்றும் வைக்கல பார்த்துடுங்க. டெய்லி ஒரு அஞ்சு லிட்டர் பால் வாங்கி அதுல தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் செய்யும் பார்த்துடுங்க. இப்போ தான் செய்திருக்கேன். அதான் ஒரு பாட்டில் நான் கொண்டு வந்தேன். பத்த காலுக்கு எல்லாருக்கும் லேசா காட்டி டேஸ்ட்டு மனம் எல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டிட்டு போகலாம், இல்லை கூட ஏதாவது போடணுமா எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் பார்த்துடுங்கண்ணே. அம்மா பத்தக்கா வீட்டுல இருக்கியாவளா?
பத்து மாடியில போய் இந்த தூத்துக்கிட்டு கிடக்காமா.
அப்படியா, சரிண்ணே, நான் அப்போ இதை கொண்டு கொடுத்து எழுபல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இது பண்ண சொல்லி.
ஏம்மா பாக்குறதுக்கு நல்லா தானே இருக்கு. கொண்டா அந்த நெய்யை நானே விலைக்கு வாங்கி. எத்தனை ரூபா?
என்ன மெனக்கட்டு பால் கறவிய வீட்டுல நானே காலையில போய் நின்னு அப்படியே கறந்தாக அந்த பாலை எடுத்துட்டு வந்து நெய் காய்ச்சியும் பார்த்துக்கிடுங்க. அதனால சுத்தமான நெய் எண்ணெய் கடையில இருந்து இந்த வெண்ணெய் எல்லாம் வாங்கி சிலைவிய காய்ச்சி நெய்யா உருக்கி கொடுப்பாவ. அப்படியெல்லாம் கிடையாது பார்த்துடுங்க. என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நீங்க நம்பலாம். நீங்க இதை வாங்கி பார்த்துக்கிட்டு நீங்க சொல்லுவிய, எம்மா என்ன வர ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டப்பா தந்துருன்னுட்டு.
சரிம்மா, நீ இதை சாம்பிள் எல்லாத்தையும் காட்டு, வச்சிருப்பா எல்லாத்தையும் காட்டு. ஆ ஆனா ஒவ்வொரு பாட்டிலும் என்ன போட்டுருமா? டெய்லி மாசத்துக்கு ஒரு கிலோன்னா?
கண்டிப்பா அண்ணே, கண்டிப்பா.
சரி, பத்து தட்டுல தான் நிக்கியா, போய் பாருமா.
சரி அண்ணே.
முன்னேறணும்னு நினைக்கவிய எப்படியாவது முன்னேறத்தான் செய்யாவ. நம்ம வீட்டுல ஒண்ணு எப்ப பார்த்தாலும் என்ன மீன் வாங்கணும், என்னத்தை சமைக்கணும், என்னத்த ஒண்ணு. என்ன பாத்துக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் அறு.
முதல்ல கோழிக்கு தோல் அறுத்து வைப்போம். கோழிக்கு தோல் வேணுமா வேண்டாமா?
நாட்டுக்கோழிக்கு டேஸ்டே அந்த தோல்ல தானே இருக்கு. தோலை தூரப்படாத, இதுல ஒன்னையுமே கழிக்கப்படாது, எல்லாத்தையும் அப்படியே போட்டுறணும். நடுவுல இருக்க குடலை மட்டும்தான் எடுத்து தூர எறியணும்.
சரி, முதல்ல அப்போ தோல் அறுத்துட்டு ரெண்டு காலையும் வெட்டி வைப்போம். ஆ அடுத்தது இந்த நடுவுல இருக்க பித்தம் கலங்காம குடல் எல்லாம் பூச்சி வெளியே போய் கிளீன் பண்ணிக்கிட்டு, ஆ இறப்பை வேணுமா? ஈரலு இறப்பை எல்லாத்தையும் தூர விட்டுருமா?
குடலையும் குதவளையும் தவிர வேற ஒன்னையும் தூர விடக்கூடாது. ஈரெல்லாம் அழகா இந்த பித்தம் இல்லாம எடுத்துடலாம். இறப்பை இருக்கு பத்தியா, இறப்பை அது அந்த மேல இருக்க மஞ்சள் துவாலை இழக்கணும்னாக்கி அழகா வந்துடும். அதே அழகா கட் பண்ணி போட்டோன்னு வை, சூப்பரா இருக்கு.
சரி, படபடன்னு வேலையை தொடங்குவோம். இல்லைனாக்கி வீட்டுக்கு போய் சேர முடியாது. பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா. என் வள்ளி திரும்பி பாரு, நாலு முடி. இப்ப பிடிச்சி அத அடக்கி வைக்க கிட்ட வரலாமா?
என்ன நாலு முடி கையில களிம்பு பாட்டிலோட ஊர் ஊரா சுத்திட்டு வர போல இருக்கு. என்ன தூரமா?
ஏட்டி நான் களிம்பு பாட்டிலோட சுத்தியது இருக்கட்டு. ஆமா, தட்டுக்கு மேல வந்து இந்த கோழியெல்லாம் வெட்டி இருக்கிறீங்களே, என்னடி நடக்குங்க? எனக்கு தெரியாம விருந்தா வைக்கிறிய? ஆமா, உனக்கு தெரியாம விருந்து வைக்காத. நாங்களே கஷ்டப்பட்டு விலை கொடுத்து வாங்கி இத மூணு பங்கா வைக்கணுமேனுட்டு வெயிட்ல கிடந்து வெட்டிட்டு கிடக்கும். ஏன் மூணு பங்கா? நீங்க ரெண்டு தானே இருக்கிறியா? பத்த கழுகும் கொடுப்பீங்களோ? என்ன பத்த கழுகு கொடுக்க மாட்டாவளா? ஏட்டி ஏட்டி, இந்த நாட்டுக்கோழியா வான்கோழியா இது?
இன்னும் எல்லாம் விளங்கிரும்.
எக்கா, வான்கோழியெல்லாம் வாங்க வசதி இல்ல. ஒரே ஒரு நாட்டுக்கோழி தான். அதை தாங்க பங்கு வச்சிட்டு இருக்கியோ. ஏட்டி ஏட்டி, எனக்கும் தாருங்கட்டி. நான் வேணும்னு அந்த நெய் பாட்டில் உங்களுக்கு ஃப்ரீயா தாரேன்.
நெய் பாட்டில் பிரியா தெரியா? இந்த நெய் பாட்டில் இப்போ அரை கிலோ ஒரு கிலோ இருக்குமே.
ஒரு கிலோ பாட்டில். நான் புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன் பாத்துக்க. அதான் மாடலுக்கு எல்லாரும் வீட்லயும் எள்ளு போல கொடுத்துட்டு போலான்னு கொண்டு வந்தேன். அட்டை சொன்னாவ அக்கா மேல நின்று தூத்துட்டு அவனு. இங்க பார்த்தால தெரியுது உங்க எல்லா வேலையும் இங்கெல்லாம் நடக்குதுன்னு. ஏன் இவ்வளவு நம்ம வீட்டுல எல்லாம் வந்து கூடி நிக்காவ?
நாலு முடி எப்படிங்க மாடியில வந்து நிக்கியா? ஏக்கா நீங்க இறைச்சி எல்லாம் வெட்ட பொரியல்னு எனக்கு நல்லா மூக்கில மணத்துட்டு பார்த்துடுங்க, அதான் ஓடி வந்தேன். இறைச்சியா?
சொப்பு நமக்கு ஆப்பு.
ஏக்கா நல்லா தமாஷு பண்றியக்கா. இது என்னது கோழியா வெட்டுறிய? பத்தக்கா எப்பவும் தெரியாதது மாதிரியே நடிச்சுக்கிடுவாவ. ஏட்டி நெட்டவள்ளி, இது யார் வீட்டு கோழி? எப்ப அங்க வந்து நீங்க வெட்ட ஆரம்பிச்சிய? இவ்வளவு என்னடானாக்கி ஒரு கோழியை வெட்டி நாங்க மூணு பேர் பங்கு வைக்கணும்னு சொன்னாளுவ. பத்து வந்து நின்னுகிட்டு இது யாருக்கு கோழின்னு வாய பழக்கா. அப்ப இதுல என்னதோ இருக்கு. விஷயம் தெரியாத வரையில அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவே கூடாது. ஏக்கா உங்க வீட்டுல வந்து நின்று வெட்டிட்டு இருக்கியாவ, நீங்களும் பக்கத்துலதான் நிக்கிறிய, தெரியாதுன்னு சொல்றிய. என்ன நடக்குதுங்க? எல்லாரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணி அளவு போல இருக்குது. என்ன பத்தாக்கா கஷ்டப்பட்டு ஒரு கோழிய எவ்வளவு தூரத்துல இருந்து விலைக்கு வாங்கி அத மூணு பங்கா வெட்டுங்கன்னு வெட்டதுக்கு இந்த கொன்னு சுடுதண்ணியில கோழிய முக்கி பூட்டையெல்லாம் பின்னி மஞ்சையெல்லாம் போட்டு தந்துட்டு போனியக்கா. ஆமா ஆமா, சும்மா தமாசா கேட்டேன். சீக்கிரம் வயம் கட்டிட்டு யாரும் ஆகு.
ஏக்கா வெட்டியாச்சுக்கா, பங்க வச்சிருவோமா? மூணு பங்கு.
இவ்வளவு நேரமும் என்னதோ ஒரு மாதிரி குழம்பிட்டு கிடந்தாலுவ இப்ப சரியா விட்டு என்னன்னு பாப்போம். ஆமா நீ எங்க எங்க? ஏக்கா நான் இப்ப நெய் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன். நானே காலையில அஞ்சு லிட்டர் பால் போய் எடுத்து உரிமையாளர்கள் வீட்டுல போய் எடுத்துட்டு வந்து அப்படியே நல்லா அழகா அந்த நெய்யை காய்ச்சி விற்க. முதல் நெய் உங்க வீட்டுக்கு தாங்க கொண்டு வந்தேன். அம்மா நெய் பிசினஸ் பண்ணதுக்கு பால் பால்கார ஆள்கிட்ட வாங்குவியோ? பால்கார ஆள்கிட்ட எல்லாம் வாங்கினா பச்சை தண்ணியா இருக்கும். நானே மாட்டை செலக்ட் பண்ணி அப்படியே உரிமையாளர்கள் வீட்டுல நானே போய் பாத்திரத்தை எடுத்து கறந்து எடுத்துட்டு வந்துருவேன்க்கா.
இப்ப சுத்தமான நெய்யா இருக்கும் போல இருக்கு. ஏய் அப்போ இன்னைக்கு ஒண்ணு பண்ணுவோம்.
என்ன என்ன ஒண்ணு பண்ணுவோம்? என்ன நேரம் ஆகும், நான் வீட்டுக்கு போக போறேன்.
ஒண்ணும் இல்ல, இந்த நெய்யை நம்ம மூணு வாரம் பங்கு வச்சு கொண்டு போவோம். வீட்டுல எப்படி இருக்குன்னுட்டு என்ன இருக்குல்ல சிக்கன், இதை வச்சு நம்ம சமைச்சு பாத்துருவோம்.
தாராளமா எடுத்துட்டு போங்க, அதுக்கு தானே கொண்டு வந்தேன். அக்கா பிடிக்கா, இது எது உங்களுக்கு? சரிக்கா அப்பனா போட்டா.
அக்கா இந்த நெய்க்கு பைசா மட்டும் கிடையாதுல்ல, சாம்பிள் தானே.
ஆமாம்மா, நீங்க சாம்பிளா பார்த்து பயன்படுத்திட்டு அடுத்தது மாசம் தோறும் எனக்கு புக் பண்ணுங்க. உங்க தெரிஞ்சவே எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏட்டி வள்ளி, இவ்வளவு தூரம் அவ கொண்டு வந்து தந்திருக்கா, வெறங்கையா போ போராட்டி எள்ளு போல இறைச்சியை கொடுத்து விடுங்கட்டி. ஆமா, எள்ளு போல இறைச்சியை கையில கொடுத்து விட்டுருவோம், இல்லைன்னா கொதி கிடைக்கும். என்னம்மா இதை கொண்டு போ. ஏக்கா இவ்வளவெல்லாம் வேண்டாங்க, நான் அப்புறம் நெய்யை தந்துக்கிட்டு கை மாறு வாங்கிட்டு போன மாதிரி இருக்கு. நீங்களே இந்த நெய்யில இந்த நெய் ரோஸ்ட் எல்லாம் போடுங்க, போட்டுக்கிட்டு இதை எள்ளு போல பிள்ளைகிட்ட கொடுத்து விடுங்கக்கா. வீட்டுக்கு கொண்டு போ, நீ உன் பிள்ளை ஒரு விருப்பமான மாதிரி வச்சு கொடுக்கலாம்ல. அக்கா ஏன்னா இப்ப நெய் காய்ச்சிய வேலையே நிறைய இருக்கு பார்த்துடுங்க. நீங்க அவிங்கக்கா, ஏன்னா வேண்டாம், எள்ளு போல ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ கொடுத்துடியே, அது நிறைய மட்டும் நீங்க எள்ளு போல கொடுத்து விட்டா போதும்க்கா. இந்தாங்க அப்படின்னா சொல்லி. சரிதா, பாவம் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கா, நல்லபடியா உன் பிசினஸ் வளரட்டுமா. சரிக்கா, நான் அப்ப ஒரு அஞ்சு மணி வாக்குல என் பிள்ளைகிட்ட ஒரு தூக்குவாளி கொடுத்து விட்டுறட்டா?
ஒன் பாக்ஸ்ன்னு சொன்னா தூக்குவாளி கொடுத்து விடியாளா?
சின்ன தூக்குவாளி தான்க்கா, அது நிறச்சி கொடுத்து விட்டா போதும்க்கா. என்ன நான் போயிட்டு வரேன்.
சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிக்காச்சு. இந்த மனுஷன் எங்க போனாரு?
இல்லாட்டி பத்து.
இருங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளவு நேரம்? பாருங்க, இறைச்சி எல்லாம் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
இடி சோறு தின்னதெல்லாம் இருக்கட்டு. இட்டி ஒரு பெரிய சாவு கோழி நின்னு பத்தியா? ஒரே மூணு கிலோ நாலு கிலோ தியாரம். அந்த கோழியை காணையிலட்டி எங்க போச்சு? என்னத்த நாய் நிறைய பிடிச்சிட்டு போச்சான்னு தெரியலையே.
என்னங்க சொல்லுதியே, நம்ம கோழிய காணையிலையா?
இப்ப வாயை பிளந்து என்ன பிரயோஜனம்? ஆ போ, கோழி எந்த சைடுல நிக்குவான்னு பாரு.